அறந்தாங்கி அரசு கலை அறிவியல் கல்லூரியில் மகளிர் தின விழா நடைபெற்றது. அறந்தாங்கி பெருநாவலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உலக மகளிர் தின விழா கல்லூரி திருவள்ளுவர் அரங்கில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் துரை தலைமை வகித்தார். அவர் தமது தலைமை உரையில் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் கூறியவர், ஆரம்ப காலத்தில் பெண்கள் இல்லறத்தில் ஈடுபட்டுள்ளனர். குடும்ப கடமைகளை நிறைவேற்றுவது உள்ளிட்ட பணிகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் சங்க இலக்கியத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வந்ததாக செய்திகள் இல்லை. தொடர்ந்து இடைக்காலத்தில் அவர்கள் போகப் பொருளாகவே நடத்தப்பட்டுள்ளனர். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் முதன் முதலில் படித்து இந்தியாவின் முதல் மருத்துவராக திகழ்ந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் இன்றைய பெண்களின் வளர்ச்சிக்கான அடித்தளம் இட்டவர். நீங்கள் நினைப்பது போல கற்பு என்பது பாலியல் சார்ந்தது அல்ல, அது மனம் சார்ந்தது. பெண்களின் நிலையை கருத்தில் கொண்டுதான் தந்தை பெரியார் அவர்கள் பெண் ஏன் அடிமையானார் என்ற நூலை எழுதினார். அந்நூலை நீங்கள் தவறாமல் படிக்க வேண்டும். இன்று படிக்கும் பெண்களான நீங்கள் படிப்பை நல்ல முறையில் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார். விழாவில் அறந்தாங்கி அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் திருமதி சாந்தகுமாரி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அவர் தமது சிறப்புரையில், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதியின் கனவு இன்று நனவாகியிருக்கிறது. பெண் இனத்திற்கான சோகங்களும் போராட்டங்களும் ஒரு பக்கம் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் மறுபக்கம் மகளிர் தினம் என்ற ஒன்றின் மூலம் நாம் நம்மை திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். இன்றைய மாணவியரில் சிலர் நவீன அறிவியல் ஊடகங்களின் மூலம் திசை மாறி திரிகின்றனர். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், முகநூல் போன்றவற்றால் பெண்கள் பலரும் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். அவற்றிலிருந்து பெண்கள் தங்களை முழுமையாக விடுவித்துக் கொள்ள வேண்டும். நான் காவல்துறையில் பணியாற்றுவதன் மூலம் நாள்தோறும் பெண்கள் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை விசாரித்து வருகின்றேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். மாணவியர் அனைவரும் எல்லா விஷயங்களிலும் விழிப்போடு இருக்க வேண்டும். பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கான எண் 1098ஐயும் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான தீர்வுகளுக்கு 181 என்ற எண்ணையும் பயன்படுத்த வேண்டும். ஒரு தாயாக நான் உங்களுக்கு அறிவுறுத்துவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அது நீங்கள் கல்வி எறிவோடும் விழிப்புணர்வோடும் பயணிக்க வேண்டும் என்று கூறினார். கல்லூரி கணினி அறிவியல் துறை தலைவரும் இணை பேராசிரியருமான முனைவர் சண்முக சுந்தரம் வாழ்த்துரை நல்கினார். விழாவில் கல்லூரி அனைத்து துறை தலைவர்கள், பெண் விரிவுரையாளர்கள், கல்லூரி கண்காணிப்பாளர் திருமதி கலைச்செல்வி மற்றும் மாணவியர் பலரும் பங்கேற்றனர். இதில் மாணவியரின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக கல்லூரி ஆங்கிலத்துறை கௌரவ விரிவுரையாளரும் விழா ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் அபிராமி அனைவரையும் வரவேற்றார். நிறைவாக கணிதவியல் துறை தலைவரும் விழா இணை ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் கிளாடிஸ் நன்றி கூறினார். தமிழ்துறை விரிவுரையாளர் ராஜலட்சுமி தொகுத்து வழங்கினார். விழா ஏற்பாடுகளை கல்லூரி பெண் விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவியர் பலரும் செய்திருந்தனர்.